2000 ஆண்டுகள் பழமையான கோயில். மதுரையின் பஞ்ச தலங்களில் வாயு தலம். சிவனின் 64 திருவிளையாடல்களில் இரண்டாவது நிகழ்ந்த இடம். துர்வாச முனிவரின் சாபத்தால் காட்டு யானையாக அலைந்த ஐராவதம் இங்கு சிவனை வழிபட்டு முக்தி பெற்றது. திருமலை நாயக்கரின் அண்ணன் முத்துவீரப்ப நாயக்கர் கோயில் எழுப்பியதால் முத்தீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் மரகதவல்லி இருவரையும் ஒரே இடத்தில் தரிசிக்கலாம். வீணை தட்சிணாமூர்த்தி தனிச்சிறப்பு கல்வி, கேள்வி, இசை ஞானம் தருவார். கோயிலில் 26க்கும் மேற்பட்ட தூண்களில் சிற்பங்கள் உள்ளது. வருடத்தில் 24 நாட்கள், மார்ச் 10 முதல் 21, செப்டம்பர் 19 முதல் 30 வரை தொடர்ந்து சூரிய கதிர்கள் மூலவரை சுமார் 20 நிமிடம் வழிபடுகின்றன. அதனால் இங்கு நவகிரகம், கொடிமரம் இல்லை. சூரிய பூஜை நாள்களில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெறும். கோயிலின் 4 தலவிருட்சங்கள் கிழுவை, நெல்லி, மாவிலங்கை, வில்வம். வில்வ மரத்தடியில் சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. இங்கு நந்தி பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர். ஒவ்வொரு வியாழனும் விசேஷ பூஜை. இந்த சூரிய தரிசனம் கண்டால் மனக்கவலைகள் விலகி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை.